Pandian stores என்ற தொடரில் முல்லை என்ற கதாபாத்திரத்தில் நடித்தவர் சித்ரா. இவரின் முல்லை கேரக்டருக்கும் அந்த மயங்க வைக்கும் சிரிப்புக்கும் பல ரசிகர்கள் அடிமையாகி கிடந்தனர். தொடர்ந்து சின்ன பாப்பா பெரிய பாப்பா, சரவணன் மீனாட்சி உள்ளிட்ட பல தொடர்களில் சித்ரா முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கும் பணியிலும் சித்ரா ஈடுபட்டு வந்தார். புகழின் உச்சியிலிருந்த இவருக்கும் ஹேமந்த் குமார் என்பவருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் சித்ரா கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் திருவள்ளூர் மாவட்டம் நசரத்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் சடலமாக கிடந்தார். அப்போது நடிகை சித்ரா தற்கொலை செய்து கொண்டதாக சொல்லப்பட்டது. அதேவேளையில் மகளை இழந்த வேதனையில் தவித்த சித்ராவின் பெற்றோர் ஹேமந்த் குமார் தங்கள் மகளை அடித்து கொன்றுவிட்டதாக போலீசில் புகார் அளித்தனர். இதையடுத்து சித்ராவின் வருங்கால கணவர் ஹேமந்த் உள்ளிட்டோர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் ஒரு வருடம் சிறையில் இருந்த ஹேமந்த் குமார் பின்னர் ஜாமீனில் வெளியே வந்தார். ஒரு சில பேட்டிகளில் சித்ராவின் தற்கொலைக்கும் விஜய் டிவி தொகுப்பாளர் ரக்ஷன் மற்றும் அண்ணா நகரில் மெஸ் ஒன்றை நடத்தி வரும் குறிஞ்சி செல்வன் ஆகியோருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். அதோடு ஒரு அரசியல் கட்சி தலைவரால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் கூறினார். இதற்கிடையே சித்ரா வழக்கு திருவள்ளூரில் உள்ள மகளிர் மகிழா நீதிமன்றத்தில் கடந்த 3 வருடங்களுக்கும் மேலாக நடந்து வந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ரேவதி கடந்த 9ஆம் தேதி தீர்ப்பளித்தார். அதில் சித்ராவை கொலை செய்ததற்கான எந்த ஒரு ஆதாரமோ சாட்சியோ முகாந்திரமோ இல்லை என்பதை நீதிபதி சுட்டிக்காட்டினார். போலீசார் முறையான சாட்சிகளை நிரூபிக்க தவறிவிட்டதாகவும் நீதிபதி தனது தீர்ப்பில் கூறியதோடு ஹேமந்த் குமாரை விடுதலை செய்து உத்தரவிட்டார். தீர்ப்பை கேட்டு நீதிமன்றத்திலிருந்த ஹேமந்த் கண் கலங்கியதையும் காண முடிந்தது. தீர்ப்புக்கு பிறகு இப்போது நம்மிடையே ஒரே ஒரு கேள்விதான் தொக்கி நிற்கிறது. அப்படியென்றால் சித்ராவின் இந்த விபரீத முடிவுக்கு காரணம் யார் என்பதுதான் அது.